ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ட்ரை ரோஸ் பெட்டலை பற்றி பார்க்க போகிறோம். அப்படின்னா தமிழில் உலர்ந்த ரோஜா இதழ்னு சொல்லுவோம். இது சாப்பிட்டா எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது சாப்பிட்றதுனால என்னென்ன நோயெல்லாம் போகுதுன்னு இப்போ பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க இது முக்கியமானதாக இருக்குது. ஏன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் விட்டமின் சி இருக்கிறதுனால நம்ம உடலில் எந்த நோய்களும் அண்டாது. எனவே இந்த ரோஜா இதில் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாய் புண்ணு, உதடு புண்ணு அந்த மாதிரி இப்படிலாம் இருக்கும். இப்படி இருக்கிறவங்க இந்த ரோஜா பூ இதழில் வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு வெது வெதுப்பான பிறகு வாய் கொப்பளிச்சிங்கன்னா வாய் புண்ணெலாம் ஆறதுக்கு ரொம்பவே இது உதவியாக இருக்குது. இது ஒரு நாளைக்கு 2 அல்லது வாரத்துக்கு 3 முறை இப்படி பண்ணோன்னா நம்மளுக்கு வாய்ப்புண் வராமல் இருக்கும். வாய்ப்புண் மட்டும் இல்லை, உதட்டு புண், நாக்கு புண் இப்படிலாம் வராது. மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த ரோஜாப்பூ இதழில் இருக்குது. இந்த ரோஜா இதில் தேநீரை வச்சு நம்ம குடித்தோன்னா இந்த மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை நமக்கு வராது. உடல் பருமனாக இருக்கிறவங்க, உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க 90 நாள் இந்த தேநீரை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கையான முறையில் weight loss ஆகும். பெண்கள் முக்கியமாக இந்த ரோஜா பூ இதழ் தேநீரை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய முதுகு வலி, வயிற்று வலி போன்ற வலிகளை இது குறைக்க ரொம்பவே உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் பிரச்சனையும் இது குணப்படுத்தும். கர்ப்பை சம்மந்தமான பிரச்சனைகளையும் இதை குணப்படுத்த ரொம்பவே உதவியாக இருக்குது. பிசிஓடி போன்ற பிரச்சனைகளையும் வராமல் தடுக்க இது ரொம்பவே உதவியாக இருக்குது. ரத்தத்தை சுத்தப்படுத்தும் இந்த தன்மை வந்து ரோஜாப்பூ இதெல்லாம் ரொம்பவே இருக்குது. இந்த ரோஜாப்பூவை தேநீர் வச்சு குடிக்கிறதுனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்களா? கெட்ட ரத்தத்தை வெளியேற்றிட்டு இயற்கையான முறையில் நல்ல ரத்தத்தை நம்மளுக்கு உருவாக்குறதுக்கு இந்த ரோஜாப்பூ தேநீர் வந்து ரொம்பவே உதவியாக இருக்குது. இந்த ரோஜாப்பூ இதழில் நீங்கள் வந்து தேனில் ஊற வச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா இதய சம்மந்தமான பிரச்சனையை குணப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இதய உறுப்பு ஆரோக்கியமாக செயல்பட ரொம்பவே உதவியாக இருக்குது. சருமத்தை பளபளப்பாகவும் மென்மையாகவும் வைத்திருக்க இது ரொம்பவே உதவியாக இருக்குது. இது போல் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. வீடியோவில் ப்ராடக்ட் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ப்ராடக்ட் லிங்கை கிளிக் பண்ணி பெனிஃபிட்ஸை ரீட் பண்ணி இப்போவே போய் Moolihai.comல ஆர்டர் பண்ணுங்கள்.